வணக்க மக்களே, நீங்க இப்பவாவது நெட்ஃபிளிக்ஸ் ஓபன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்போது, எப்பா ஆயிரம் படம் இருக்கு, ஆனா எனக்காக மட்டும் இந்த படம் எப்படி கரெக்டா முன்னாடி வந்து நிக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு ஷோவை வெறும் பத்து நிமிஷம் பார்த்தா கூட போதும், அதை வச்சு அடுத்த மாசம் நீங்க என்ன பாப்பீங்கன்னு ஒரு ஏஐ எப்படி இவ்ளோ கரெக்டா சொல்லுது? வாங்க, இந்த ஏஐயோட மூளைக்குள்ள என்னதான் ஓடுதுன்னு ஒரு டூர் போய் பார்ப்போம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா உண்மை அதுதான். இப்போ உங்க ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில இல்ல, அத ஒரு செம ஸ்மார்ட்டான ஏஐ அல்காரிதம் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலி சொல்லப்போனா இந்த நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார் மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட பிசினஸோட அச்சாணியே இந்த ரெக்கமெண்டேஷன் அல்காரிதம் தான். அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போமா?
சரி சரி, முதல்ல ஒரு பேசிக் கேள்வி. இவ்ளோ பெரிய டெக்னாலஜிலாம் எதுக்கு? நம்மளே தேடி பாத்துக்க மாட்டோமா? இங்கேதான் ஒரு பெரிய சிக்கலே ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பாப்போம் வாங்க.
ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி பிளாட்ஃபார்ம்ல மட்டும் ஏழாயிரத்துக்கும் மேல ஏழாயிரத்துக்கும் அதிகமான மூவிஸும் சீரீஸும் இருக்கு. My God, இவ்ளோ கண்டென்ட்ல நீங்க எதை பாக்குறதுன்னு எப்படி முடிவு பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம்ல.
சைக்காலஜில இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, சாய்ஸ் பேரலிசிஸ்னு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறோம், அங்க நூறு விதமான ஷாம்பு இருக்கு, எதை வாங்குறதுன்னே தெரியாம அப்படியே கொஞ்ச நேரம் நிப்போம்ல, அதே தான் இங்கேயும். ரொம்ப அதிகமான ஆப்ஷன்ஸ் இருந்தா நம்ம எந்த முடிவும் எடுக்க மாட்டோம்.
இந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்றதுக்கு தான் நம்ம ஹீரோ ஏஐ உள்ள வர்றான். அது உங்களுக்கு தெரியாம உங்களுக்காக வேலை செய்யற ஒரு பர்சனல் ஷாப்பர் மாதிரி. ஆயிரம் படத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அஞ்சாறு படத்தை மட்டும் ஃபில்டர் பண்ணி உங்க ஸ்கிரீன்ல காட்டும். பாட்டம் லைன் என்ன தெரியுமா? உங்களை தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ள ஏதாவது ஒன்னு கிளிக் பண்ண வைக்கணும். அப்பதான் நீங்க மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷனை ரினியூ பண்ணுவீங்க. இதுக்கு பேரு தான் யூசர் ரிட்டன்ஷன்.
அப்போ இந்த ஏஐ இப்படி இவ்ளோ கரெக்டா நம்ம மனச படிக்குது? இங்க தான் ரியல் மேஜிக்கே ஒளிஞ்சிருக்கு. இப்ப இருக்கிற மாடர்ன் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ற ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி பேரு ஹைபிரிட் ஏஐ. அது என்னன்னு இப்ப பாத்திரலாம்.
பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஏஐஸ்க்கெல்லாம் ஒன்னு இல்ல, ரெண்டு மூளை இருக்கு. அதான் இதுக்கு பேரு Hybrid Algorithm. மூளை நம்பர் ஒன் Collaborative Filtering. இது எப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாதிரி உங்களோட டேஸ்ட் மாதிரியே இருக்கிற மத்த யூசர்ஸ் என்ன பாக்குறாங்கன்னு பார்த்து அவங்க ரசிச்ச படத்தை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். மூளை number two content based filtering. இது நம்ம ராசி பலன் பார்க்குற மாதிரி, நீங்க முன்னாடி ஒரு ஆக்ஷன் படம் பார்த்தீங்கன்னா அதே ஜானர் அதே ஆக்டரோட படத்தை திருப்பி காட்டும். இது ஒரு சேஃப் கேம்.
ஆனா எப்போ இந்த ரெண்டு மூளையும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுதோ அப்போ பார்க்கணும் ஆக்யூரசிய. சும்மா நைன்டி பர்சன்ட் வரைக்கும் கரெக்டா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு ப்ரெடிக்ட் பண்ணிடுமா. ரெண்டு பிரெயின் சேர்ந்து ஒர்க் ஆகும்போது ரிசல்ட் வேற லெவல்ல தான் இருக்கும்.
ஓகே, இப்போ உங்க மைண்ட்ல ஒரு கேள்வி ஓடும். நான் இப்போதான் புதுசா அக்கவுண்ட் ஓபன் பண்றேன், என்னை பத்தி இந்த ஏஐக்கு என்ன தெரியும்? இல்லாட்டி ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, அதை யாருக்கு காட்டுறதுன்னு எப்படி தெரியும்? கரெக்டான கேள்வி. இதுக்கு பேரு தான் Cold Start Problem. அதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இதுக்கு ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். நீங்க புதுசா ஜாயின் பண்ணும்போது ஏஐக்கு உங்க பத்தி ஒண்ணுமே தெரியாது. அதனால ஃபர்ஸ்ட் உங்க லொகேஷன் அண்ட் லாங்குவேஜ் வச்சு அந்த ஏரியால என்ன டாப் டென் ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை மட்டும் காட்டும். நீங்க அதுலேருந்து உங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸை செலக்ட் பண்ணதும் அந்த செகண்ட் அந்த ஹைபிரிட் பிரெயின் ஆக்டிவேட் ஆயிடும். அவ்வளவுதான், கேம் ஆன்.
அதே மாதிரி ஒரு புது படம் ரிலீஸ் ஆனா அதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர்கிட்ட டெஸ்ட்டுக்கு காட்டுவாங்க. நம்ம டெஸ்ட் டிரைவ் பண்ற மாதிரி யார் யாரெல்லாம் அந்த படத்தை பார்க்கறாங்கன்னு டேட்டாவை வச்சு, ஓஹோ, சோ இந்த படம் ஆக்ஷன் ஃபேன்ஸுக்கு தான் பிடிக்கும் போலன்னு ஏஐயே கத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்ல கரெக்டா அந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.
உங்களுக்கு படம் ரெக்கமெண்ட் பண்றதோட ஏஐயோட வேலை முடிஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இனிமே தான் அசல் மேட்ரே இருக்கு. உங்க மைண்ட ஏஐ எப்படி ரீட் பண்ணுதுன்னு கேட்டா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க.
இத கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஒரே படத்துக்கு சுமாரா இருபது எஸ் டுவெண்ட்டி டூ ஜீரோ வெறு வெறு தம்ப்நெயில்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்களாம். அட பாவிங்களா, எதுக்கு இவ்ளோ தம்ப்நெயில்ஸ்? சிம்பிள். உங்களுக்கு ஆக்ஷன் படம் தான் பிடிக்கும்னா ஏஐ உங்களுக்கு அதே படத்தோட ஒரு மாசான ஃபைட் சீன் போஸ்டரை காட்டும். ஆனா உங்க ஃப்ரெண்டுக்கு ரொமான்ஸ் தான் பிடிக்கும்னா அவங்களுக்கு அதே படத்துல இருக்கிற ஒரு ரொமான்டிக் சீன் போஸ்டரை காட்டும். படம் ஒண்ணுதான், ஆனா உங்களுக்கு ஒரு முகம், உங்க ஃப்ரெண்டுக்கு இன்னொரு முகம். பாத்தீங்களா ஏஐயோட மைண்ட் கேமா? ஓகே, இந்த டெக்னாலஜி, இந்த பர்சனலைசேஷன், இந்த மைண்ட் கேம் இதெல்லாம் சும்மா நம்மள சந்தோஷப்படுத்த மட்டும்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பக்கா பிசினஸ் பிளான் இருக்கு. அதுதான் அவங்களோட ரியல் எண்ட் கேம். இந்த ஏஐயோட அல்டிமேட் கோல் உங்களுக்கு படம் ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. அது அந்த பிளாட்ஃபார்மோட ஒரிஜினல் கண்டென்ட்டை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது தான். ஏன்? அப்பதான் உங்க பிராண்ட் வேல்யூ ஏறும், நீங்களும் மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷனை ரினியூ பண்ணிட்டே இருப்பீங்க. இப்போ ஓடிடில நடக்கிற பெரிய போராட்டமே இதுதான்.
சோ ஃபைனலா என்னதான் சொல்ல வரோம்? குவிக்கா ஒரு ரீகேப். உங்க உண்மையான ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில இல்ல, அது ஏஐ கிட்ட இருக்கு. அதுக்கு ரெண்டு மூளை. ஒன்னு உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் மாதிரி, இன்னொன்னு உங்க ஹாரோஸ்கோப் மாதிரி. புது யூசர் புது படம்னு Cold Start ப்ராப்ளம அசால்ட்டா சால்வ் பண்ணுது. ஆனா பாட்டம் லைன் என்னன்னா, உங்களை பிளாட்ஃபார்ம்குள்ள வச்சிடறதும் அவங்க ஒரிஜினல் கண்டென்ட்டை ப்ரமோட் பண்றதும் தான் பிசினஸ் ப்ரோ.
அடுத்த தடவை நீங்க ஒரு படம் பார்க்கும்போது வெறும் படத்தை பார்க்காதீங்க. ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. நான் பார்க்கற இந்த படம் என்ன பத்தி அந்த ஏஐ கிட்ட என்ன சொல்ல போகுது? Because நம்பினா நம்புங்க, உங்களை பத்தி உங்களை விட அந்த ஏஐக்கு தான் நல்லா தெரியும்.